பொதுவா வந்து உங்களுக்கு போன் வந்தா அது மூலம் கூட நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா. போன் வந்தா அடுத்தவங்க கிட்ட இருந்து போன் வந்ததுன்னா பெட்ரூம்ல எக்காரணத்தை கொண்டும் அதிகமா பேசக்கூடாதான். பெட்ரூம்ல நெகட்டிவ் எனர்ஜி வந்து உட்காந்துருமா. அதனால நிறைய பேர் பெட்ல உட்காந்து வேலை பார்ப்பாங்க, லேப்டாப்ல உட்காந்து வேலை பார்ப்பாங்க, படுத்துக்கினே வேலை பார்ப்பாங்க. தரித்திரம் வந்து தாண்டவமாடும். பொதுவா நீங்க அடுத்தவங்களுடைய கதையை கேட்கறத மேக்சிமம் தவிர்த்துக்கலாம். சீரியல் பாக்குறத கூட தவிர்த்துருங்க. சீரியல்ல ஃபுல்லா நெகட்டிவ் மட்டும்தான் காட்டுறாங்க, பாசிட்டிவா எதுவுமே காட்டுறது இல்லை. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி அடுத்தவங்க யாராவது போன் பண்றாங்கன்னா ஹாலுக்கு வந்துடணும், மொட்டை மாடிக்கு போயிடணும், பால்கனிக்கு போயிடணும், காத்தோட்டமா இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிடணும். நீங்க அதை விட்டு பெட்ரூம்ல பேசுறீங்க இல்ல ஒரு டைனிங்ல உட்காந்து பேசுறீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. இது வந்து போன் மூலம் வரக்கூடிய கந்திஷ்டின்றாங்க. சைனாவில இன்னைக்கு அந்த பழக்கம் உண்டாம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அன்டைம்ல வந்தாலும் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா துக்க செய்தி தான் வரும். அன்டைம்ல நம்ம போய் காப்பாத்த போறதில்ல. ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒன்றும் பண்ண போறதில்ல.